அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்கள் வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாங்க.
பேச்சிப்பாறை அணையிலிருந்து 150 கனஅடி வீதம் தண்ணீர் திறப்பதற்கு உத்தரவிட்டு அதன்படி தண்ணீர் திறந்து விடப்பட்டாலும் அந்த 150 கனஅடியை ஒருபோதும் எட்டியதில்லை. 60 கனஅடிக்கு மேல் இதுவரை அதிகமாக வந்ததில்லை. இன்று வரை அதே நிலைதான் இருக்கிறது.
அதாவது 150 கன அடி திறக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆணை வாங்கிட்டு வருவேன். ஆளுநர், அப்புறம் நீர்வளத்துறை செக்ரட்டரி, அப்புறம் எல்லாரும் ஆணை போடுவாங்க. ஆனா இங்க தண்ணீர் வந்து ஒருபோதும் 60 கன அடியை தாண்டி வந்ததில்லை. 60 கன அடின்னா அந்த கால்வாயினுடைய எஃபிஷியன்சி வந்து 42% அப்படின்னா இப்போ இன்னும் குறைஞ்சு போயிருக்கும். 42%ங்கிறது 2010ல, 2009-10களில், அதுக்கு முன்னாடியே டிபிஆர் ரெடி பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ அதுவும் இல்லை. 60 கன அடி வந்ததுன்னா 15-20 கன அடி கூட பக்க கிளைக்கால்களுக்கு அது போய்விடாது. ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நாங்கள் தண்ணி கொண்டு வந்தேன் தண்ணி கொண்டு வந்தேன்னு சொல்லாம உண்மையாவே உண்மையை சொல்லியிருக்கிறாரு. பாராட்ட தான் செய்யணும். ஆனா அவரு இன்னொரு விஷயமும் சொல்றாரு. அது என்னன்னு கேட்கலாம் வாங்க.
நேரடி பாசனத்திற்கு கிட்டத்தட்ட 16,000 ஏக்கர் நேரடி பாசனத்துக்கு தண்ணி தரணும். அதுல ஒரு சென்ட் நிலத்துக்கு கூட, ஒரு ஏக்கர் நிலத்துக்கு கூட நேரடி பாசனத்துக்கு அவங்க தண்ணி தரதில்லை.
தர மாட்டேங்கிறாங்களா? யார் சார் தர மாட்டேங்கிறாங்க? முதல்ல 3 தடவை நீங்க இந்த தொகுதிக்கு எம்எல்ஏயா இருக்கும்போது நீங்க இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏயா இருந்தீங்க, அதனால நீங்க கேட்டா அவங்க தரல, உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இப்போ நீங்க தமிழ்நாட்டுக்கே சபாநாயகரா இருக்கும்போது நீங்க கேட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகாரம் மிகுந்த ஒரு பதவியில் இருக்கும்போது எப்படி ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு மாவட்டத்துல தண்ணி இருந்தும் சிஏஜி ரிப்போர்ட் கிளியரா சொல்லுது தண்ணி எக்கச்சக்கமா இருக்குது, ஆனா அதை ஷட்டரை திறக்கல அப்படின்னு யார் சார் அது பண்றது? யார் தர மாட்டேங்கிறாங்க? நீங்க சட்டசபையில போன மாசம் கூட மதிப்புக்குரிய தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவங்களோட பேசும்போது அவங்க வந்து அழகா சொல்றாங்களே, உங்களுக்கும் சேர்த்துதான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மழை போன மாசம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம்.
நாங்க நினைச்சோம் அவங்க வந்து தோவாளை கால்வாய் சார்ந்த விவசாயிகளுக்காகவும் நீங்க வந்து ராதாபுரம் கால்வாய் சார்ந்த விவசாயிகளுக்காகவும் பேசுறீங்க, அதனால அவங்க 2 கால்வாய்க்காகவும் பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க 2 பேரும் இணைந்து வேலை செய்வீங்க அப்படின்னு நினைச்சோம். அப்படி இல்லையா? 400 கோடி ரூபாய் திட்டம் போடலாமா, 300 கோடி ரூபாய் திட்டம் போடலாமா, 30 கோடி ரூபாய் திட்டம் போடலாமான்னு போட்டு 2 பேரும் எடுத்து எப்படி எடுத்துக்கலாம்? தோவாளை கால்வாய் பேரையும் சொல்லி ராதாபுரம் கால்வாய் பேரையும் சொல்லி 2 பேரும் எப்படி நீங்க 2 பேரும் எடுத்துக்கிறதுக்கு ஏதோ பேசுனீங்களா அங்க சட்டசபையில? நீங்க விட்டுடுங்க, அவங்க தரல விட்டுடுங்க, அவங்க தரதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
அனுமன் நதியில ஒரு சைஃபன் இருக்கு. அந்த ராதாபுரம் கால்வாய் அனுமன் நதியை கடந்து போகுது. அனுமன் நதி கடந்து போகக்கூடிய அந்த சைஃபன்ல ரெண்டு சைடும் அந்த கால்வாயினுடைய வால்ஸ்ல வந்து அவ்வளோ லீக்கேஜ். நீங்க விட்டுடுங்க, நீங்க போய் அங்க தாடவையார் உலக்கேருவியார்லாம் நீங்க போய் ஆலந்துறையார் அங்கெல்லாம் போய் நீங்க வந்து பராமரிப்பு பணிகள் பண்ணா உங்களை விடலை, உங்களுக்கு அந்த பாவம் அவங்க வந்து உங்களை தடுக்கிறாங்க அப்படின்னே வச்சுப்போமே. இந்த அனுமன் நதியில உங்க ஏரியாக்குள்ள உங்க தொகுதிக்குள்ள வந்த பிறகு, இந்த தண்ணி வந்த பிறகு இதனுடைய எஃபிஷியன்சியை ஏன் நம்ம கூட்ட முடியல? இங்க வந்துருச்சு, திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள வந்துருச்சு, ராதாபுரம் தொகுதிக்குள்ள வந்துருச்சு. ஏன் இந்த தண்ணி இப்படி லீக் ஆகி ஆத்துலயும் மண்ணுக்குள்ளேயும் இப்படி போயிட்டு இருக்குது? கால்வாயை உடைச்சு உடைச்சி ஹிட்டாச்சி வச்சு செய்தீங்க இல்லையா, அந்த ஹிட்டாச்சி வச்சு உடைச்ச பகுதிகளில் ஏன் எப்படி ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா லீக் ஆகி அந்த சைடு போகுது?
வாகனங்கள் வச்சு ஹிட்டாச்சி நம்ம ஜேசிபி வச்சு செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் மேக்சிமம் முடிஞ்சிருக்கு. பஞ்சாயத்தில் உள்ள பகுதிகளில் கிளை கால்வாய் வாகனங்களை உள்ள இறக்கி என்ன செய்ய முடியாது, அதில் உள்ள சில்ட் எடுக்க முடியாது.
கிளை கால்வாயில ஹிட்டாச்சி இயந்திரம் இறக்க முடியாது. அதனால நாங்க வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு ஆளுங்களை வச்சு பார்ப்போமா? அப்போ அந்த கால்வாயில இறக்க முடிஞ்சதுன்னா அங்கேயும் இறக்கி ஃபுல்லா காலி பண்ணிடுவீங்க. ஏற்கனவே காலி பண்ணியாச்சு, இயந்திரம் கொண்டு போய் இறக்கி தான் அந்த கிளை கால்வாய்கள் எல்லாம் ஃபுல்லாவே காலி பண்ணியாச்சு, உடைச்சு போட்டாச்சு. கிளை கால்வாய்கள்னு ஒரு பேருக்கு தான் இருக்குது இப்போ. அதுவும் என்னைக்கு மூடி ஆக்கிரமிப்பு நடக்குமோ தெரியாது. அப்ப இதை ஹிட்டாச்சியை இறக்கணும் இதுக்குள்ள அப்படிங்கிறது எங்க இருந்து வந்த ஐடியான்னு தெரியல. ஆனா என்னன்னா, இந்த நீர்வளத்துறை அதிகாரி இங்க இருக்கக்கூடிய இன்ஜினியர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்னு சொல்றாங்க. எப்படி தெரியாம போகும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்கவேட்டர் உள்ள இறக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியாம போகும்? உடைச்சது இருக்கட்டும், தண்ணி உள்ள வந்தாச்சு. இந்த ஆண்டு இந்த 5% தண்ணி தான் கேட்கிறேன்னு சொல்றீங்க, அதுவே மிகப்பெரிய அவமானம். நேரடி பாசனத்துக்கு அந்த எல்லா இடங்களும் தண்ணி இருந்தா நாங்க விவசாயம் பண்ணுவோம், தண்ணி இருந்தா விவசாயம் பண்ணுவோம், தண்ணி இல்லையேம்மா தண்ணி இல்லையேமான்னு போற இடங்கள்ல எல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த தண்ணியை கொண்டு போய் விவசாய உற்பத்தியை பெருக்கி நம்ம வந்து இந்த இடத்துல உள்ள பொருளாதார முன்னேற்றத்துக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா 5% தண்ணியை நான் தர்றதுக்கு முயற்சி பண்றேன், எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்னா அப்போ என்ன நீங்க மூச்சுக்கு 300 தடவை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் வந்து அப்படி செய்துறாரு இப்படி செய்துறாருன்னு சொல்லும் போது ஏன் இந்த ஒரு சின்ன விஷயம் தானே, இதை ஏன் போய் கேட்டு உங்களால வாங்கிட்டு வர முடியாது? யாரு உங்களை தடுக்க முடியும் இந்த கால்வாயை சரி பண்றதுக்கு? நீங்க அங்க விட்டுடுங்க, அவங்க தண்ணி விடல, அவங்க தரமாட்டேங்கிறாங்க பாவம், நீங்க கேட்டா அவங்க தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னே வச்சுப்போமே. இங்க வர்ற தண்ணியை ஒழுங்கா கடத்தி கொண்டு போறதுக்கு இந்த கால்வாய்களை ஒழுங்கா பராமரிச்சு கொண்டு போய் கடைமடை வரைக்கும் தண்ணியை சேர்க்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? யாரு வந்து உங்க கையை பிடிச்சி வைக்க போறாங்க?
நீங்க காலையில 5:30 6 மணிக்கு நீங்க இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியா கன்னியாகுமரி கேரளா பக்கம் நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா TN 72 வண்டி காய்கறிகளை ஏத்தி வரிசையா கொண்டு போய் இறக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். எங்க இருந்து போகுது? நம்பியாறு வடிநில பகுதி, அனுமன் நதி வடிநில பகுதியில இருந்து தான் காய்கறிகள் விளைஞ்சு போகுது. ஏன்னா கோதையாறு பேசின்ல அதிக மழை அளவு, அந்த மண் தன்மை எல்லாம் வந்து காய்கறிகள் விளைய வைக்க முடியாது. அங்க இப்ப கலெக்டரோட ஒரு ரிப்போர்ட்ல கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஹிந்துக்கு கொடுத்த அறிக்கையில இப்ப சமீபத்துல கூட ஜூன் 1ஆம் தேதி பேச்சிப்பாறை அணைய திறந்தப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, அங்க வாழை விளையுது, தென்னை விளையுது, நெல் விளையுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கூட அங்க ரப்பரும் விளையுது. அப்ப அவங்க சாப்பாடு சாப்பிடும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிறவங்க ஒரு தட்டுல சாப்பாடுன்னு சாப்பிடும்போது கொஞ்சம் சோறு, நெல் இருக்குது, சோறு, அரிசி கிடைச்சிருச்சு சோறு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வாழைப்பழம், அப்புறம் கொஞ்சம் ரப்பர், இப்படியா வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு மண்ணுக்கு ஒரு பயிர் வரும், இன்னொரு மண்ணுக்கு இன்னொரு பயிர் வரும். எந்தெந்த மண்ணுக்கு என்னென்ன பயிர் வருதோ அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொடுத்து அப்படிதான் நாம செய்ய முடியும். அப்ப இங்க இருந்துதான் அவ்வளவு காய்கறிகளும் இன்னைக்கு கேரளாக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் இங்க இருந்துதான் சப்ளை ஆகுது. அப்ப எப்படி நீங்க அந்த அந்த டேட்டாலாம் எடுத்து கொடுக்க வேண்டியதானே, எப்படி உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லுவாங்க? காய்கறியை இனி நான் தரமாட்டேன் உங்களுக்கு, நீங்க தண்ணி தரல காய்கறி தரமாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா உணவு தண்ணி வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லவே கூடாது, அது தவறு. ஆனா நீங்க இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம், நீங்க தண்ணி முழுமையா இருக்குது, இருக்கிற தண்ணிய நீங்க ஒழுங்கா அந்த தோவாள கால்வாயும் ராதாபுரம் கால்வாயும் முதல்ல போர்க்கால அடிப்படையில சரி பண்ணி, அதுக்கு பிறகு அவங்க வந்து திறந்து விட்டது உங்களுக்கு பத்தலைன்னா, தண்ணி வரல, நீங்க தரல, அதனால நான் வந்து இந்த ராதாபுரம் தொகுதியில இருந்து இருக்கக்கூடிய எந்த குவாரியில இருந்தும் ஒரு லோடு கல்லு கூட நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கோ கேரளாக்கோ நான் தர மாட்டேன்னு நீங்க சொல்லுங்களேன். இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.